Sivani, உங்க கையில பென்சில் வச்சிருக்கீங்கல்ல, அது வந்து மூக்குக்கு கரெக்டாக இந்த இடத்துல வச்சுட்டு நான் சொல்ற டாஸ்க்கெல்லாம் செய்யணும். உழுவாத யார் லாஸ்ட் வரைக்கும் வச்சிருக்காங்களோ அவங்க தான் வின்னு. ஓகே? ஓகே, வைங்க. எல்லாரும் வச்சிட்டிங்களா? சிவானி வைங்க கரெக்டாக டக்குன்னு. Sit down. Sivani out. Sivani வெளியில வாங்க. அப்படியே கொஞ்சம் முன்னால், அப்படியே முன்னால் நடந்து வாங்க பார்க்கலாம். பேக். ரித்திஸ் அவுட்டு. எழுந்துறீங்க, உக்காருங்க. டான்ஸ் ஆடு பார்க்கலாம் அப்படியே உக்காந்துக்கிட்டு. லாஃபிங் பண்ணுங்க பார்க்கலாம். எழுந்துறீங்க, ஸ்டாண்ட் அப். சுத்துங்க பார்க்கலாம். நல்ல ஸ்பீடா சுத்தணும். ஸ்டாப். அப்படியே உட்காருங்க. எழுந்துரு. தர்ணி நீ திரும்பு. ஹரிசு ஜம்ப் பண்ணு. தர்ணி நீ ஜம்ப் பண்ணு நல்லா. ஹரிசு நீ பல்ல கடிக்கிற? ஏய், உதட்டுல கடிச்சிட்டு இருக்கான். ஹரிஸ் அவுட்டு. தர்ணி தான் வின்னு. யார் வின்னு?